ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் கேது, சூரியன் கேது, சூரியன் செவ்வாய் கேது இப்படி கிரகங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால், சூரியன் நட்சத்திர சாரத்தில் கேது இருந்தாலும் சரி, கேது நட்சத்திர சாரத்தில் சூரியன் இருந்தாலும் சரி, செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் வந்து கேது இருந்தாலும் சரி, கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு சரியாக பொருந்தி வரும். நல்லா செக் பண்ணி பாருங்க. இவங்களுக்கு பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்றேன். சிம்பிளா ஒரே ஒரு பரிகாரம் தான், ஒரே ஒரு பரிகாரம், ஆனால் 100% வெற்றி கண்ட பரிகாரம், எளிமையான பரிகாரம். சிம்பிளா நீங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம், வாழ்க்கை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, முதல்ல வந்து பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் கேது அமைப்பு இருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மங்களகரமான விஷயம் என்று சொல்லக்கூடிய திருமணம் தடை தாமதம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உங்களுக்கு மட்டுமில்லை, உங்களுடைய சகோதர உறவுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பருவ வயதில் இல்லாமல் காலத்தை கடத்தி கொண்டே இருக்கும் செவ்வாய் கேது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து அடிக்கடி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ரத்தத்தில் கிருமிகள் உருவாக்கக்குண்டான கிருமிகளை வந்து ரத்தத்தில் வந்து கிருமிகள் உருவாக்குறதுக்கு உண்டான காரணம் இருக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இடம் நிலம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் வாங்கும்போது அங்கே வந்து பிழை இருக்கும், தடை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஒன்றும் அவ்வளோ சாமானியமாக வாங்கி கொடுக்க மாட்டார். வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னா அதில் ஒரு மைனஸான ஒரு புள்ளி இருக்கும். ஏன்டா இந்த இடத்த வாங்கணும், இதனால இவ்வளோ பெரிய போராட்டமா, தலைவலியா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு மைனஸான வேலையை அந்த கேது பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அது யாருக்கா இருந்தாலும் சரி, எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் கேது, இந்த அமைப்பு நல்லா செக் பண்ணி பாருங்க. சூரியன்னா என்ன? தலை சார்ந்த விஷயங்கள். அப்போ அடிக்கடி தலையில வந்து அடிபடுறது, காயமாகிறது. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அரசு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நோக்கி நீ நகர்றது, அதில் வந்து கேள்விகள் எழுந்துக்கிட்டே இருக்கும், தடை ஏற்படுத்திட்டே இருக்கும். ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், பாஸ் ஆக முடியாது. ஒரு அரசு வேலை எழுதி கொடுக்குறோம், ஃபெயில் ஆயிருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம முன்னோக்கி நகர நகர கேது பகவான் பின்னோக்கி இழுத்து கொண்டே இருப்பார். அப்போ அரசு சார்ந்த விஷயத்துல வந்து நம்ம எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் சரி, அதில் வந்து ஒரு தடை இல்லாமல் நீங்கள் சாதிக்கவே முடியாது. ரேஷன்ல போய் ஒரு அரிசி வாங்க போறீங்க, நீங்க போய் என்ன உடனே அங்கே சாதிச்சு போயிடுவாங்க, நாளைக்கு வாங்க அப்படின்ட்டு. இப்படித்தான் இருக்கும் சூரியன் கேது அமைப்பு. அதே சமயத்துல நீங்க வந்து அரசு சார்ந்த விஷயங்கள்ல வந்து இந்த அரசு சம்பந்தப்பட்ட புறம்போக்கு நிலங்கள்லாம் நீங்க கை வச்சிடக்கூடாது. வச்சிங்க அப்படின்னா உடனே கேது பகவான் தூக்கி உள்ள வச்சிருவாரு, எந்த ரூபத்துல ஒரு ரூபத்துல. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல மெயின் ரோட்ல இடம் வாங்கி உட்காந்துருப்பீங்க. பாத்தீங்கன்னா அரசு நீங்க வாங்கி வச்சு வாங்கி பில்டிங் கட்டி விட்டுருப்பீங்க. அந்த நேரத்துல தான் அங்கே ஒரு அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல ஏதோ ஒரு முக்கியமான ஒரு ரோடு வருது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த உடைக்கிற அமைப்புக்கெல்லாம் கண்டிப்பாக வரும். அப்போ சூரியன் கேது செவ்வாய் கேது இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாலே நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்து நிதானமாக செய்ய வேண்டும். அதே சமயத்துல சூரியன் கேது சம்பந்தப்பட்டிருக்குது, நீங்க வந்து தலைமையாக எந்த ஒரு விஷயத்துல நின்று நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அங்கே பிரச்சனை வரும்.
அதே சமயத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது ஒரு கோவிலில் வந்து ஒரு வழிபாடு, கோவில் வழிபாடுகளுக்கு நீங்கள் தலைமை தாங்குறீங்க, ஒரு தர்மகர்த்தா பதவி ஏற்கிறீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு கேது பகவான் வந்து தோலை தட்டி கொடுத்து வா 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 நம்மால் தாண்டா நீ நின்னுக்கு அப்படின்னு கொடுப்பாரு. அதே பொதுவாக ஒரு விஷயத்துல போய் நீங்கள் முன்ன நிற்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே கேது பகவான் என்னப்பா அங்கே போய் நிற்கிறியா என்று காலை வச்சு கீழே வைப்பார். இது கேதுவின் தன்மை. அப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு மட்டுமே கேது பகவான் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுப்பார். ஆனாலும் அங்கும் பிரச்சனை வரும். நல்ல ஒரு கோயில் நிர்வாகத்தை சிறப்பாக பண்ணிட்டு போயிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டாக அங்கே ஒரு எதிரி ஒருத்தன் உருவாகி என்ன பண்ணுவான்னா, உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் மட்டம் தட்டி தலைமை பகுதியிலேருந்து உங்களை பிடுங்கணும் அப்படிங்கிறக்காக அந்த கேது பகவானை பதவியும் கொடுத்து அங்கே வந்து பின்னால் பிரச்சனையும் கொடுப்பார். இது கேது பகவான் தன்மை, சூரியன் கேதுக்கு. சரி, இது போல அமைப்பில் தான் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. நம்ம என்ன பண்ணுனா இந்த சூரியன் கேது செவ்வாய் கேது வந்து நம்ம வந்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக ஒரே ஒரு பரிகாரம் தான். வெற்றி கண்ட பரிகாரங்கள் நான் நிறைய பேருக்கு சொல்லி சக்ஸஸ் ஆன பரிகாரத்தை ஒரே ஒரு பரிகாரமாக சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். சரிங்களா? முதல்ல வந்து பாருங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோவில், உங்களுக்கு இஷ்டப்பட்ட விநாயகர் கோவில், நீங்கள் எந்த விநாயகரை அதிகமாக வழிபாடுனா அந்த விநாயகர் கோவில், அது எங்கே இருந்தாலும் சரி. ஆனால் அந்த விநாயகர் கோவிலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய வெளிச்சம்னு சொல்லக்கூடிய மொட்டை வெயில் இருக்குது பார்த்தீங்களா, 12 மணி வெயில், சாயங்காலம் 6 மணி வெயில், காலை 6 மணி வெயில், அந்த மொத்த வெயிலும் அந்த இறைவன் மேலே படுற மாதிரி உள்ள விநாயகர் தேர்ந்தெடுத்துக்குங்க. அல்லது ஆலமரம், அரச மரம் இது போன்ற இடங்கள்ல இருக்கிற அரச மரத்தில் வைக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அரச மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சேரும், குருவுக்கும் சேரும். அப்போ அரச மரமாக இருக்க வேண்டும், அல்லது ஆலமரமாக இருக்க வேண்டும், அல்லது வெட்ட வெளியில் மொட்டை வெயிலில் ஒரு விநாயகர் இருப்பார். அந்த விநாயகருக்கு நீங்கள் வாரத்தில் ஒரு முறை வேண்டாம், மாசத்துல ஒரு முறை செஞ்சுக்கிங்க. ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் வந்து அது பௌர்ணமி அல்லது அமாவாசை எதை எடுத்தாலும் சரி, அது ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க. செய்கிற நாள் எந்த நாளில் செய்கிறீங்களோ அந்த நாளில் இருந்து ஒவ்வொரு மாதமாக கரெக்டாக ஒரு 11 மாதம் நீங்கள் செஞ்சு முடிச்சிங்கன்னா சரி, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் அப்படியே தோஷத்தை நிவர்த்தி பண்ணி விட்டுரும். என்ன செய்ய வேண்டும்? சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். 5 தேங்காய் அல்லது 9 தேங்காய் எடுத்துக்கோங்க. குடுமையோடு எடுத்து எலுமிச்சம்பழம் மாலை கொடுக்கிற மாதிரி அந்த தேங்காவை மாலையாக கோர்த்து, சின்ன விநாயகராக இருந்தால் 5 தேங்காய் போதும். கொஞ்சம் விநாயகர் சிலை பெருசாக இருக்குது அப்படின்னா 9 தேங்காய் எடுத்துக்கோங்க. சரிங்களா? எடுத்து அதை வந்து அந்த ஒரு மஞ்சள் கயிறில் ஒரு மஞ்சள் கயிறு வந்து முக்கியம். ஒரு மஞ்சள் கயிறில் தேங்காய் அந்த நூலை கோர்த்து, மஞ்சள் நூலை கோர்த்து அதை வந்து தேங்காயை மாலையாக கோர்த்து விநாயகர் பெருமானுக்கு கழுத்தில் போட்டுட்டு ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. சூரியன் கேது செவ்வாய் கேது எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்று வந்திருந்தாலும் சரி, அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட கெடு பலன்களை அடியோடு விட்டுட்டு யோக பலனை அப்படியே தூக்கி கொடுப்பார்.
அதே சமயத்தில் யோகராகவே இருக்கிறார், எனக்கு இந்த அமைப்பு யோகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு உடனே கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு உதவிகள் உடனே தேடி வரும். அதே சமயத்தில் வந்து இந்த அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மத்திய அரசு, மாநில அரசு இரண்டுக்குமே சம்பந்தப்படும். அப்போ உங்களுக்கு வந்து செவ்வாய் கேது சூரியன் கேது இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா விநாயகர் பெருமானுக்கு, சரிங்களா, நீங்கள் மாலை, அதாவது தேங்காய் மாலை கட்டி போட்டு நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய யோகம். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி கேளும், மாலை கட்டி போட்டு வந்தாச்சு, 9 தேங்காய் கட்டி போட்டிருக்கோம், தேங்காவை என்ன பண்ணுறது? கட்டி போடுறது மட்டும்தான் உங்கள் வேலை, சரிங்களா? நம்ம கட்டி போட்டோம் 9 தேங்காய், ஒரு தேங்காய் 20 ரூபான்னா 150 ரூபா போச்சு. அந்த தேங்காவை நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம், நாளைக்கு சட்னிக்காகவும் நீங்கள் எட்டு வந்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் கொடுக்குறது இறைவனுக்கு அதை காணி மாலையாக கட்டி போட்டீங்க. அந்த தேங்காவை வந்து யார் வேணாலும் எடுத்து அவங்க மற்றவங்க எடுத்துகிட்டு போட்டு, ஏன்னா கோவிலில் வந்து கோவிலுக்குள்ளே இருந்தால் பூசாரி எடுத்துக்குவாங்க. அதே வெட்ட வெளியில் இருக்கும்போது தேவை உள்ள யாராவது ஒருத்தவங்க எடுப்பாங்க, எடுத்துகிட்டு போகட்டும். அதுதான் உங்களுக்கு பரிகாரம். தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு அமாவாசையில் ஆரம்பிச்சிங்கன்னா தொடர்ந்து அமாவாசையில் செய்யுங்க. பௌர்ணமியில் ஆரம்பிச்சுன்னா தொடர்ச்சியாக பௌர்ணமியில் செய்யுங்க. அதே சமயத்தில் சித்திரை மாதம் இல்லை 1ஆம் தேதி, தமிழ் மாதத்துக்கு 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்கன்னா எந்த மாதம் எந்த டைமில் ஆரம்பிக்கிறீங்களோ அதுலேருந்து நேர் 30 நாள் கணக்கு பண்ணிக்கிங்க. கரெக்டாக நீங்கள் கண்டினியூவாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. 11 மாதம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷம் 12வது மாதம் உங்களுக்கு யோகமாகவே செயல்படும். இந்த சூரியன் கேது செவ்வாய் கேது மிகப்பெரிய யோகம். கண்டிப்பாக இதை மாலையை கட்டி போட்டு ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். செஞ்சுட்டு வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய யோகம் உங்கள் வீடு தேடி கதவை தேடி வந்து தட்டி வரும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.